எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துணையாக இருந்த அந்த அவர்களோடு சேர்ந்து இந்த உத்தம சஹாபாக்கள் அவர்களுடைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள் என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். கானு கைரு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய மிக சிறந்தவர்கள் என்றால் அந்த உத்தம சஹாபாக்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அபர்ருஹா குலூபன், அவர்களுடைய உள்ளங்களோ நல்லிணக்கம் உள்ள உள்ளங்களாக, துப்புரவான தூய்மையான உள்ளமுள்ளவர்களாக இருந்தார்கள். அமகுஹா இல்மன், ஆழமான இல்மை சுமந்தவர்களாக இருந்தார்கள். அக்கல்லுஹா தக்கல்லுஃபன், முகஸ்துதியை விட்டும் தூரமானவர்களாக இருந்தார்கள். பேரு புகழுக்காக செய்யக்கூடியவர்களாக இல்ல, ஒரே ஒரு அல்லாஹுடைய பொருத்தத்தை மாத்திரம் நாடி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். கௌமுன் இக்தாரஹுமுல்லாஹ் கௌமுன் இக்தாரஹுமுல்லாஹு சுஹ்பத நபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உத்தம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவருடைய தோழமைக்கு தகுதியானவர்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தெரிவு செய்த கூட்டம் தான் அந்த சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய தெரிவு என்பதை அங்கே அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டி விட்டு சொல்கின்றார்கள். வகலதி வனகல தீனஹு ஃபதஸப்பஹு பிஅக்லாகிஹிம் வதராய்கிஹிம் ஃபஹும் அஸ்ஹாபு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உத்தமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களுடைய வழிமுறைகளை, அவருடைய பண்பாடுகளை உங்களோட வாழ்க்கையில எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். கானு அலல் ஹுதா கானு அலல் ஹுதல் முஸ்தகீம், அவர்கள் நேரான பாதையிலே இருந்தவர்கள். வல்லாஹி வரப்புல் கௌபா, கௌபத்துல்லா மீது சத்தியமாக, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், இவர்கள் மிக நேரான பாதையிலே இருந்தவர்கள் என்பதை அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த உத்தம சஹாபாக்கள் லேசானவர்கள் அல்ல. அவர்கள் பல தியாகம் செய்து தீனை வளர்த்தவர்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பல உதவிகளை உலகத்திலே வாழும் பொழுது காட்டினான். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே ஹர்ரா என்ற பகுதியிலிருந்து பெரும் நெருப்பெழும்பு வருகிறது. எப்படி ஆட்டு மந்தைகளை கூட்டுக்குள்ளே கொண்டு போவார்களோ அதே போல அந்த நெருப்பை அப்படியே அணைத்துக் கொண்டு போய் முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். கண்ணியமானவர்களே, அதே போன்ற ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு கட்டங்களிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த தொலை தொடர்பு சாதனமும் இல்லாத நேரத்திலே சாரியா ரலியல்லாஹு அன்ஹுடைய படையை தாக்குவதற்காக அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். வேறு கொத்துபா மேடையில் இருந்து கொண்டு சாரியா அலல் ஜபல், சாரியா அலல் ஜபல், மலையின் பக்கமாக எதிரிகள் விரோதிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அங்கே நாங்க எப்படி டெலிபோன்ல பேசி சொல்வோமோ அதே போல எந்த தொலை தொடர்பு சாதனமும் இல்லாத அந்த காலத்திலே பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள சாரியார் ரலியல்லாஹுடைய படைக்கு அங்கே வழிகாட்டல் செய்கின்றார்கள். சுபஹானல்லாஹ். சாரியார் ரலியல்லாஹு அவர்கள் வந்த பொழுது, கேட்கப்பட்ட பொழுது முன்னுக்கு முன் நேருக்கு நேர் நின்று சொல்வது போல் இருந்தது என்பதாக சொல்லி காட்டினார்கள். நைல் நதி ஈஜிப்திலே ஓடக்கூடிய நைல் நதி வற்றி போகிறது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதத்தை எழுதி போடுகிறார்கள், நீ ஓண்ட ஓண்ட இஷ்டத்துக்கு ஓடுற இந்த ஓடவானம், அல்லாஹ் தான் ஓட்டுவதாக இருந்தால் நீ ஓட வேண்டும் என்று கடித துண்டுக்கு இன்று வரைக்கும் வத்தாமல் ஓடக்கூடியதான் நைல் நதி. ஒன்று ரெண்டல்ல அன்புக்குரியவர்களே, அலா இப்னு ஹல்ரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த திஜிலாவிலே நடந்து போகிறார்கள். பலகைக்கு மேலாலே நடப்பது போன்று பிரமாண்டமான நதியிலே நடக்கின்றார்கள். இது போன்று ஏராளமான சம்பவங்கள், சரித்திரங்கள் அந்த உத்தம சஹாபாக்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக உதவியை கொடுத்தார். காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய தொடர்பு சீராக இருந்தது. அவர்கள் கண்ணியமானவர்களே, ருஹ்பானும் ஃபில் லைல் வ புர்சானும் ஃபின் நஹார், பகல் காலத்திலே அவர்கள் அல்லாஹ்வுடைய தீனுக்காக முயற்சி செய்வார்கள், பாடுபடுவார்கள். இரவு நேரத்திலே அல்லாஹ்வுடைய தொடர்பை, இரா தொழுகைகளிலே தஹஜ்ஜத்திலே அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்துவார்கள். பேணுதலாக நடந்தார்கள், அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டார்கள். இதனால அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹும், அல்லாஹ்வும் பொருந்திக் கொண்டான், அவர்களும் பொருந்திக் கொண்டான் என்று உத்தம சஹாபாக்களை அல்லாஹ் புகழ்ந்து கூறக்கூடியவர்கள் என்றால் அல்லாஹ் அன்புக்குரியவர்களே அந்த உத்தம சஹாபாக்கள் தான். எனவே அந்த சஹாபாக்களை பற்றி சொல்லும் பொழுது அன்புக்குரியவர்களே, ஆயத்துல் ஈமான், ஈமானுடைய அடையாளம் ஹுப்புல் அன்சார், அன்சாரிகளை நேசிப்பது. வாயத்து நிஃபாக், நிஃபாக்குடைய அடையாளம் புகுலுல் அன்சார், அன்சாரிகளை கோபிப்பது என்பதை புகாரியுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் அல்லாஹ் ஃபி அஸ்ஹாபி, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கோ, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கோ என்ற சஹாபாக்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கோ. லா தத்தஹிதூஹும் கரலன் பஅதி, எனக்கு பின்னால் அவர்களை குறை கூறுவதற்குரியவர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஃபமன் அஹப்பஹும் ஃபபிஹுப்பி அஹப்பஹும், யார் அவர்களை நேசிக்கின்றார்களோ என்னுடைய உகப்பு அந்த நேசிக்கக்கூடியவர்களுடன் இருக்கிறது. வமன் அபகலஹும் ஃபபுகுலி ஃபபிபுகுலி அபகலஹும், யார் அந்த சஹாபாக்களை கோபிக்கிறார்களோ, விரோதிக்கின்றார்களோ, குறை கூறுகின்றார்களோ அவர்களை நானும் கோபிக்கிறேன் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். வமன் வமன் ஆதாஹும் ஃபகத் ஆதானி, யார் அந்த சஹாபாக்களை நோவிக்கின்றார்களோ நிச்சயமாக என்னை நோவிக்கின்றவர்களைப் போல. வமன் ஆதானி ஃபகத் ஆதல்லாஹ், யார் என்ன நோவிக்கிறார்களோ அல்லாஹ்வை நோவிக்கிறார்கள். வமன் ஆதல்லாஹ், யார் அல்லாஹ்வை நோவிக்கிறார்களோ ஃபயூஷிக அன் அஹலஹு, அஹ்மதுடைய ரிவாயத்து, யார் அல்லாஹ்வை நோவிக்கிறார்களோ அல்லாஹ்வுடைய தண்டனைக்குட்படக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, மன் சப்ப அஸ்ஹாபி ஃபஅலைஹி லானத்துல்லாஹி வல் மலாயிகத்து வன்னாசி அஜ்மஈன், யார் சஹாபாக்கள் ஏசுகிறார்களோ, குறை கூறுகிறார்களோ, ஃபலஅனத்துல்லாஹி, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய சாபம் அவர்கள் மீது உண்டாகட்டும். வல் மலாயிகா வன்னாசி அஜ்மஈன், மலாயிக்காமார்களுடைய சாபம் உண்டாகட்டும், உலகத்து மக்களுடைய சாபம் உண்டாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு உத்தம சஹாபாக்கள் அவர்களை உடைச்சுட்டால், அவர்களோட தொடர்பு இல்லாம எங்கட தீனே இல்ல, எங்கட மார்க்கமே இல்ல. அன்புக்குரிய மேலான சகோதரர்களே, இதை செய்வதற்காகத்தான் இன்று எத்தனையோ பகுதிகள் இன்று திட்டம் தூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் ஒவ்வொருவரும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம், விழிப்போடு இருக்க வேண்டிய காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த உத்தம சஹாபாக்கள் தான். நாம் குர்ஆன் இறங்குறத பார்க்கல, நபி அவர்களை பார்க்கல, நபி அவருடைய ஹதீஸ்களை நாங்கள் அண்ணா நபி சொல்வதை பார்க்கல. அனைத்தையும் அத்தனை தியாகங்கள் செய்து பசியோடு அஹ்லு சுஃபான்னு சொன்னக்கூடியவர்கள் கிடைப்பதை சாப்பிட்டுக் கொண்டு திண்ணை தோழர்களாக அந்த மதீனா முனவ்வராவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூழால் இருந்து எல்லா நிலைமைகளையும் சமாளித்துக் கொண்டு ஹதீஸ்களை எழுதியவர்கள், பாடமிட்டவர்கள், அதற்கு உதவியாக இருந்தவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அத்தனை செயல்பாடுகளையும் அவதானித்தவர்கள் அந்த உத்தம சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள். வஹி இறங்குவதை நேரடியாக பார்த்தவர்கள், எழுதியவர்கள், பாதுகாத்தவர்கள் அந்த உத்தம சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள்தான் எங்களிடத்திலே அந்த தீனை கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள். எனவே இந்த சொல்லப்பட்ட அனைத்து ஹதீஸ்களிலும் பார்க்கிறோம், அந்த உத்தம சஹாபாக்களை மதிச்சு நடக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களது முறைகளை வழிகளை நாங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும், அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகளை எம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பிசுன்னத்தி வ சுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன். ரவாஹு திர்மிதியுடைய ரிவாயத்திலே வருகிறது, உங்கள் மீது என்னுடைய சுன்னத்து வழிமுறைகளை எடுத்து நடங்கள், வசுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன், நேர் வழியில் நடந்த அந்த உத்தம சஹாபாக்களுடைய வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடவுங்கள் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று சில பாட புத்தகங்களிலும் கூட, சில பாடசாலைகளிலும் கூட, சில ஆசிரியர்கள் கூட இஸ்லாமிய நாகரிகம் போன்றவை படிக்க படித்துக் கொடுக்கக்கூடிய கட்டங்களிலே அவர்கள் அறியாத்தனமாக, அல்லாஹ் அவர்களை மன்னிக்க வேண்டும், அறியாத்தனமாக சில கட்டங்களிலே சிப்பீன் யுத்தமா, ஜமல் யுத்தமா, இது போன்ற யுத்தங்களிலே அந்த சஹாபாக்களை, உத்தம சஹாபாக்களை, குத்தாபுல் வஹி, வஹி எழுதியவர்களை கூட குறை கூறி சில கண் நேரங்களிலே கற்பிக்கக்கூடிய நிலைமைகளும் உருவாகுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, வலக்கது அஃபல்லாஹு அன்ஹும் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய மகா கிருபையாளன், அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான். அவர்களுடைய இஜ்திஹாதிலே ஏற்பட்ட சில குறைபாடுகள், இஜ்திஹாதிலே அவர்கள் அவர்களே இஜ்திஹாத் செய்து அவர்களுக்குள்ளே உள்ள விஷயங்கள், அவைகளிலே நாங்கள் தலை போட்டு எம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதை பற்றி பேசுவதை கொண்டு எமக்கு எந்த எந்த நிலைமையும் உண்டாக போவதில்லை. எனவே அப்படியானவர்கள் அவைகளை விட்டும் தவிர்ந்து கொண்டு நாம் அவர்களை பரிசுத்தவான்களாக, அவர்களை நல்லவர்களாக, அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லக்கூடிய அமைப்பிலே அவர்களை மதிக்கக்கூடியவர்களாக, கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும், ஆக வேண்டும் என்பதை இங்கே கூறப்பட்ட இந்த மணிமொழிகளிலேயும் இந்த குர்ஆனுடைய வசனத்திலேயும் விளங்கிக் கொள்கின்றோம். எனவே இந்த காலகட்டத்திலே இந்த நிலைமைகளிலிருந்து நாம் ஒவ்வொருத்தரும் எம்முடைய குடும்பங்களையும் நாங்கள் இந்த சஹாபாக்களை மதித்து வாழக்கூடிய இந்த நிலைமைகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த ஹுத்பா மூலமாக ஒவ்வொரு வீடுகளிலும் கேட்கக்கூடிய அன்புக்குரிய தாய்மார்கள், சகோதரிகள் நாங்கள் விளங்கி அந்த சஹாபாக்களை மதிச்சு கண்ணியப்படுத்தி நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. எம்முடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக, எம்மை பொருந்திக் கொள்வாயாக, நல்லோர்கள் கூட்டத்தில் எம்மை சேர்த்துக் கொள்வாயாக. உத்தம சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய தியாகம் அர்ப்பணிப்புகள் தான் இன்று நாம் இன்று இப்படி நிம்மதியாக இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. யா அல்லாஹ், அவர்களோடு சேர்த்து எம்மையும் மேலான சொர்க்கத்துக்கு தகுதியானவர்களாக கபூல் செய்து கொள்வாயாக. அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளிலே எமக்கும் அமல்களிலே ஈடுபட்டு உன்னுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள கிருபை செய்வாயாக. நாயனே ரஹ்மானே, எம்முடைய கடைசி முடிவுகளை நல்ல முடிவாக ஆக்கி தந்தல்வாயாக. ரப்பே ரஹ்மானே, பலஸ்தீன் நாட்டிலே நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவாயாக, சுமூகமான நிலைமை ஏற்படுத்தி தந்தல்வாயாக, மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாத்து தந்தல்வாயாக. ரப்பே ரஹ்மானே, கிருபையுள்ளவனே, எம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பாயாக, கபூல் செய்து கொள்வாயாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
For more Islamic lectures and useful information, visit S L bayan dot com.